இவ்வாண்டு தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் ரந்தாவ் தமிழ் பள்ளியில் முதலாம் ஆண்டு கல்வியை தொடங்கும் மாணவர்களுக்கு கல்வி ஊக்குவிப்பு தொகையாக முன்னூறு ரிங்கிட் வழங்கப்படும். இதனை அப்பள்ளியின் முன்னாள் மாணவர்களான லின்சம் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் உரிமையாளர்கள் டத்தோ எம் நடராஜா மற்றும் டத்தோ எம் சதீஷ்குமார் சகோதரர்கள் வழங்க முன்வந்துள்ளனர். அதேவேளை நாட்டில் உள்ள தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க தமிழ் பள்ளிகளின் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்பும் போக்கை கடைபிடித்தால் போதுமானது. அப்பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை இயல்பாகவே அதிகரிக்கும் என டத்தோ நடராஜா நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக இப்பள்ளியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறிமுக விழாவில் சிறப்பு பிரமுகராக கலந்து கொண்டு பேசிய முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் டத்தோ டி மோகன் பேசுகையில், டத்தோ நடராஜா மற்றும் டத்தோ சதீஷ்குமார் ஆகிய இரு சகோதரர்கள் ரந்தாவ் தமிழ் பள்ளியில் மாணவர் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கத்தில் தொடங்கியுள்ள இந்த கல்வி ஊக்குவிப்பு நிதி திட்டம் நல்லதொரு முயற்சி என கூறினார். இதனை முன்னுதாரணமாக கொண்டு நாட்டில் உள்ள தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர்கள் இதுபோன்ற திட்டத்தை தொடங்கலாம் என ஆலோசனை கூறினார். அதேவேளை தமிழ் பள்ளி தோறும் நிலவும் குறைந்த மாணவர்கள் எண்ணிக்கை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இதுபோன்ற திட்டங்கள் முக்கிய பங்காற்ற முடியும் என டத்தோ டி மோகன் மேலும் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டில் தமிழ் பள்ளிகளில் முன்னைய காலகட்டத்தில் ஒரு லட்சத்திற்கும் மேலான மாணவர்கள் கல்வியை மேற்கொண்டனர். தற்போது அந்த எண்ணிக்கையானது எழுபதாயிரமாக சரிந்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் அவர் கூறுகையில், ரந்தாவ் தமிழ் பள்ளியில் ஆரம்ப கல்வியை பயின்ற மாணவர்களில் அதிக எண்ணிக்கையில் மருத்துவராக பணியாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்றார். இந்நிகழ்ச்சியில் ஆசியுரை வழங்கிய மலேசிய ஆதிசங்கர திருப்பீட ஸ்தாபகர் சுவாமி மகேந்திர குருக்கள் பேசுகையில், நமக்கு புனிதமான இரு இடங்கள் உள்ளன. அவை நாம் பூமியில் பிறப்பதற்கு காரணமான தாயின் கருவறை, மற்றொன்று இப்பூமியில் நாம் வளர்வதற்கு காரணமாகும் பள்ளி வகுப்பறை ஆகும். அதன் அடிப்படையில் சிறந்த மனிதர்களை உருவாக்குவதில் பள்ளி ஆசிரியர்களின் கடமை முதன்மையானது என புகழாரம் சூட்டினார். முன்னதாக பேசிய நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குநர் ஜெயபாலன் கந்தையா பேசுகையில், ரந்தாவ் தமிழ் பள்ளி தலைமையாசிரியர், உதவி தலைமையாசிரியர்கள் அனைவரும் மிகச்சிறந்த ஆசிரியர்கள் ஆவார்கள். அதேவேளை தமிழ் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்கள் அனைத்துலக மற்றும் தேசிய அளவில் பல்வேறு துறைகளில் சாதனையாளர்களாக நாட்டுக்கு பெருமையை தேடி தந்துள்ளனர் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இப்பள்ளிக்கு நான்கு ஸ்மார்ட் டிவிகளை அன்பளிப்பாக வழங்கிய டத்தோ டி மோகனுக்கும் முதலாம் ஆண்டில் பதியும் மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகையை வழங்க முன்வந்துள்ள டத்தோ நடராஜா மற்றும் டத்தோ சதீஷ்குமார் சகோதரர்களுக்கு பள்ளி சார்பாக தலைமையாசிரியர் திருமதி பரமேஸ்வரி நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
நல்ல ஒரு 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 ஆரம்பத்தை வந்து சதீஷும் நடராஜாவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தமிழ் பள்ளியில் மாணவர் சேர்க்கணும்னு எல்லாம் விரும்புகிறோம். தமிழ் பள்ளி கட்டடம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். தமிழ் பள்ளியில் வந்து ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் த நாளுக்கு நாள் தமிழ் பள்ளியில் மாணவர்கள் குறைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தில் ஹண்ட்ரட் அண்ட் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க. இன்றைக்கி நான் நினைக்கிறேன் எழுபதாயிரம் இல்லை எண்பதாயிரம் பேர் தான் இருப்பாங்க தமிழ் பள்ளியில் மாணவர் படிக்கிறது. இந்த சரிவு வந்து ரொம்ப மோசமாக ஆகிக்கொண்டிருக்கு. ஸோ இந்த வேலையில் ஒரு மாணவராக இருந்து இன்றைக்கி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்கிறதுனால, அவங்க இருக்கிறதுனால அவங்களோட பேபேக், அதாவது நான் கூட கேட்டேன், மொத்தம் நீங்கள் ஃபோக்கஸ் என்ன வி ஃபார்ட்டியான்னு கேட்டேன். இல்லை யாரெல்லாம் தமிழ் பள்ளியில் போகிறாங்களோ அவங்களுக்குலாம் நாங்கள் காசு தரோன்றாங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு ஆரம்பம் நிறைய பேர் தமிழ் பள்ளியில் படித்து பல பல அளவில் நிறைய பேர் நிறைய பேர் தமிழ் பள்ளியில் படித்து இன்றைக்கி சிறப்பாக இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு தோணுல.
தாயின் கருவறையிலே நாம் பிறக்கின்றோம், பள்ளியின் வகுப்பறையிலே நாம் வளர்கின்றோம். அப்படி ஒரு பள்ளிக்கு யாரு ரொம்ப முக்கியம்னு பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர். இந்த தலைமை ஆசிரியர் பொழைச்சிக்குவாங்க, ரொம்ப அழகா பேசுறாங்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு பேசுறாங்க, யாரை எப்படி கவர் பண்ணணும்னு அழகா பண்றாங்க. ஒரு தலைமை ஆசிரியர் ரொம்ப முக்கியம். அதனால அறிவிப்பாளருக்கு நன்றி சொன்னா அவங்க சொன்னாங்க கொஞ்சம் தமிழ்ல பேசுறாங்க. அதே மாதிரி தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு தலைமை ஆசிரியருக்கு முத ஒரு பாராட்டு. இவங்களை நம்பி நீங்க பிள்ளைங்களை அனுப்பலாம். ஒரு தலைமை ஆசிரியர் எப்படி இருக்கணும்னா, தமிழ் உங்களுக்கு தெரிஞ்சு தமிழ் பாருங்க, நான் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு போகல, ஆனா இப்ப நான் போகாத தமிழ் பள்ளிக்கூடமே கிடையாது. ஆனா கொஞ்சி தமிழ், கெஞ்சி தமிழ், மிஞ்சி தமிழ், நெஞ்சி தமிழ், உங்களுக்கு தெரியுமா இந்த தமிழ் இப்படி இருக்குன்னு? இதுக்கு தான் தமிழ் ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு சொல்றது. நாங்கெல்லாம் ஏதோ கஷ்டப்பட்டு எப்படியோ
இருநூற்று ஐம்பது மாணவர்களை வழிநடத்தி செல்லும் அஹ், தலைமை துணை தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. நம்ம ஆசிரியர்கள் சிறப்பான ஆசிரியர்கள், நம்ம துணை தலைமை ஆசிரியர்கள் சிறப்பான ஆசிரியர்களை இந்த பள்ளியில நியமிச்சிருக்கிறோம். நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க கண்டிப்பாக இங்க வந்து மாணவர்களை அனுப்ப தயங்க வேண்டாம். பாலர் பள்ளி இருக்கின்றது, தமிழ் மொழியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னார்.
பள்ளிக்கு நான்கு ஸ்மார்ட்.